Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் புதினா தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த புதினா தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மூணு வரமிளகாய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிதமான தீயில நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. சீரகம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அது இந்த சட்னிக்கு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி தோல் எல்லாமே சுருங்கி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிதமான தீயிலேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட கழுவி சுத்தம் பண்ணி வச்சு ஒரு கைப்பிடி அளவு புதினாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. புதினா அதனோட இலைகள் வந்து நல்லா வதங்கி வரணும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இலைகள் வந்து நல்லா சுருங்கி வதங்கினா போதும். புதினா வதங்கினதுக்கப்புறம் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து புளியையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் இந்த மாதிரி வதக்கி விடும்போது chutney ரொம்ப நேரம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமான அளவு இருக்கும். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது நம்ம நார்மலாக செய்கிற புதினா சட்னியை விட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம் எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த புதினா தக்காளி சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.